Welcome to Eternal Bliss. ரொம்ப நாளாக சளி இருமல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்களா? உங்களுக்கான ஒரு சீக்ரெட் ரெசிபி நான் சொல்கிறேன். இப்பொழுது செய்முறைக்கு போகலாம்.
பார்த்துக்கோங்க. இதுதான் கருந்துளசி. இது குப்பைமேனி இலை, குப்பைமேனி இலை. இது கீழாநெல்லி. தா கீழாநெல்லி, கீழாநெல்லி இருக்கு பார், வேரோட அப்படியே அப்படியே போடணும். இது மூக்கிரட்டை கீரை. அப்போ இரு இருமி இருமி அந்த சிறுநீரகம் பாதிச்சிருக்கு, அதுக்கு சரி செய்யும் அது. இது தூதுவேலை, தூதுவேலை சளியை அரைச்சி எடுத்துகிட்டு வரும். இது துண்ணூத்து பச்சை, திருநேற்று பச்சை இலை, சளியை அறுத்து எடுத்துகிட்டு வரும். இது கற்பூரவள்ளி இலை, இது சளியை சளி புண்ணை சரி பண்ணும். இது கொத்தமல்லி. அந்த த இதனால் தைராய்டு சுரப்பி வந்து தைராய்டு சுரக்கிறது வந்து அதிகமாக தைராய்டு இருக்கிறவங்களுக்கு குணமாகுது. இது வந்து அம்மன் பச்சரிசி, அம்மன் பச்சரிசி. இது வந்து அப்படி இப்போ இருமி இருமி அந்த ஆன புண்ணுங்களை சரி பண்ணும் அம்மன் பச்சரிசி. இது வந்து கோபுரம் தாங்கி இலை, கோபுரம் தாங்கி இலை. அப்படி இருமி இருமி கடவாய் எலும்புலாம் சைடெல்லாம் அரிச்சு எடுத்துருக்கிறதெல்லாம் ச சரி பண்ணும். இது வந்து முடக்கத்தான் தழை. இதை இருமுறப்ப எல்லா மூட்டுக்களும் அங்கங்கே வலி எடுக்கும், அதெல்லாம் சரியாகும், மூட்டு வலியெல்லாம் சரியாகும். இது துளசி, இது சளியை அறுத்து எடுத்துகிட்டு வரும். திருநூற்று பச்சை இலை. இது அப்பக்கோவத்தலை, இல்லை மொசு மொசுக்கு தழை. ஸோ இந்த தழை வந்து சொர சொர சொரன்னு இருக்கும். இதே மாதிரி தழை இருக்குது அப்பக்கோவத்தலை. இது தும்பை இலை, அப்படியே வேரோட போட்டுறது சளியை அறுத்து எடுத்துகிட்டு வரும், புண்ணும் ஆற்றும். விஷக்கடி விஷம் ஏதாவது உடம்புல இருந்தாலும் அரிச்சு எடுத்துகிட்டு வந்துடும். இது கோபுரம் தாங்கி. அதுக்கடுத்து வெற்றிலை, வெற்றிலை மூணு, மிளகு ஒரு இருபது மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூனு, திப்பிலி திப்பிலி ஒரு பத்து திப்பிலி, இஞ்சி தோல் எடுத்துடணும், தோலை சீவி எடுத்துடணும் இஞ்சி. அடுத்தது வசம்பு, அடுத்து மூணு பல்லு பூண்டு, அவ்வளோதான். எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக அப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
நல்லா அலசிக்கணும். மண், தூசி, பூச்சியெல்லாம் ஊறி இருக்கும். அதெல்லாம் எல்லாத்தையும் சுத்தமாக நல்லா அலசிக்கணும். ரெண்டு தாட்டி மூணு தாட்டி நல்லா அலசி எடுத்துக்கணும். இந்த தூதுவளை வந்து முள் இருக்கும். அதனால் வந்து இது ஏதாவது ஒரு கத்திரிக்கோலோ அல்லது ஸ்பூனோ ஏதோ ஒன்று வச்சு தான் அலசணும். இல்லைன்னா கையிலெல்லாம் அலச முடியாது. தூதுவளையை மட்டும் நல்லா இது பண்ணி அலசிக்கணும். அது தனியாக இருக்கட்டும். பூண்டு நல்லா க நல்லா கசங்க ஒட்டிக்கணும். அப்படியே தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், ஏன்னா வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். அதனால் தோலெல்லாம் எடுக்க வேண்டாம். இது மட்டும் மைய தட்டி போட்டுருணும். அதுக்கு அடுத்தது வசம்பு இதில் போடணும். சீரகம், மிளகு, திப்பிலி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொட்டியாச்சு. இப்போ எல்லா தலையும் இதில் போட்டு அலசி தோல் வந்து விஷம். இஞ்சியை வந்து தோல் எடுத்துகிட்டு தான் போடணும், தோலோடு போடக்கூடாது. அது ஒரு விஷம். அதனால் இஞ்சி தோல் எடுத்துகிட்டு தட்டி போட்டுருணும், நல்லா மைய தட்டி போடணும். இப்போ இதை வந்து அப்படியே இதுலேயே வச்சு தட்டிக்கலாம். இப்படி ஒன்றா ரெண்டாக தட்டலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ச ரெண்டு சொம்பு தண்ணி.
ஒன். இப்போ நம்ம திறந்துக்கலாம். கொதி வந்தோடனே மோந்துக்கலாம். ஒரு கரண்டி எடுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தூளுப்பு சாப்பிட வேண்டியதான். இந்த அளவுக்கு சாப்பிடணும். பத்து நாள் தொடர்ந்து பூர்ண விடுதலை கிடைக்கும். இந்த இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நான் பவுடர் ஆக்கி உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம்.